Ranipet மாவட்டத்துல தன்னோட முறை பொண்ணை கேலி செஞ்ச ஒரு கும்பலை ஒரு இளைஞர் தட்டி கேட்டிருக்காரு. அந்த இளைஞர் பீர் பாட்டிலால அந்த கேலி செய்யப்பட்டவங்களால குத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ranipet மாவட்டம் சிப்காட் பகுதியை சேர்ந்தவர் செல்வராஜ் அப்படிங்கிறவரோட பையன் ராகுல். இவர் தன்னோட வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பேக்கரியில பப் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ அதே பேக்கரிக்கு ராகுலோட அத்தை அவங்களோட பொண்ணோட வந்திருக்காங்க. இந்த நிலையில பேக்கரியில இருந்த அந்த உரிமையாளர் ராகுலோட அத்தை பொண்ணை விமர்சிச்சு பேசினதா சொல்லப்படுது. இதனால ஆத்திரமடைஞ்ச ராகுலும் ராகுலோட அத்தையும் அந்த பேக்கரி உரிமையாளரோட சண்டை போட்டிருக்காங்க. அந்த சண்டை கொஞ்சம் கொஞ்சமா கைகலப்பா மாறி இருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அங்க இருந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து சண்டை போட்டுட்டு இருந்த ரெண்டு தரப்பினரையுமே வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இந்த விஷயம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பேக்கரி உரிமையாளர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சில இளைஞர்களை ராகுலோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அத்துமீறி அவரோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பீர் பாட்டில உடைச்சு ராகுலோட தலை, வயிறு அப்படின்ற பகுதிகள் எல்லாம் ரொம்பவே சரமாரியா தாக்கியிருக்காங்க. இதுல ராகுல் ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு விழுந்திருக்காரு. இதை பார்த்த ராகுலோட உறவினர்கள் எல்லாருமே அவரை அவசர அவசரமா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைச்சிட்டு போறாங்க. தொடர்ந்து ராகுலோட உறவினர்கள் இது தொடர்பா காவல் நிலையத்துல ஒரு புகாரும் அளிக்கிறாங்க. அதன் அடிப்படையில சிப்காட் போலீசார் விசாரணை நடத்திட்டு வர்றாங்க.